அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. அதாவது அப்போல்லாம் நிறைய நாள் வேலைக்கு போவோம், சம்பளத்துக்கே நிற்போம். ரொம்ப நாள் கழிச்சு நிறைய ஒரு அனுபவங்கள் கிடைச்ச உடனே, நிறைய அந்த வேலையை பற்றி படித்த உடனே தனியாக என்ன செய்வாங்க, தொழில் தொடங்குவாங்க. இது கட்டட வேலையாக இருந்தாலும் சரி, வெல்டிங் ஒர்க்காக இருந்தாலும், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு மாதம் வேலைக்கு வந்துட்டு உடனே அடுத்து வேலை எடுத்து செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு பசங்க போயிடுறானுங்க. அது எந்த விதத்துலையும் தப்பு இல்லை. இன்னைக்கு நிறைய பொருளாதார தேவை எல்லாருக்கும் இருக்கு. அந்த தேவையை கருதி தனியா தொழில் பண்ணா நிறைய வருமானம் வருமே அப்படின்னு நினைக்கிறதுல எந்த வித அஹ், தப்பும் கிடையாது. ஆனா அப்படி செய்யும் போது பிளம்பிங், அதாவது எலக்ட் வெல்டிங் ஒர்க்கா இருந்தாலும் கட்டட வேலையா இருந்தாலுமே அதுல அலட்சியமா என்ன செய்யக்கூடாது, கண்டிப்பா செஞ்சிடக்கூடாது, கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த வயசு சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணம் தவறு இல்லை, நல்லா உழைக்கணும், ஆஹ் அதாவது நம்முடைய வேலையை திறமையா செய்யணுங்கிறதெல்லாம் எந்த வித தப்பும் இல்லை. ஆனா அதுல மிக முக்கியம் பாதுகாப்பா செய்யணும். அந்த வயசுல சின்ன வயசு பசங்களே இப்ப புதுசா வேலை எடுத்து செய்யும் போது அவனுங்க அந்த உழைக்கணுங்கிற சிந்தனை நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் அந்த இடத்துல அவன் வயசுக்கு ஏத்த மாதிரி இந்த இடத்துல ஏறிடலாம், இறங்கிடலாம், இதை தூக்கிடலாம், வச்சிடலாம்னு அசால்ட்டா சில நேரங்களில் செய்யும் போது அது பெரிய ஆபத்தா என்ன செஞ்சிருது, முடிஞ்சிருது. அப்படி எங்க வெல்டிங் ஒர்க்லயே உயரமான இடத்துல வேலை செய்யறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய வரும். அதுலயே நிறைய சகோதரருக்கு ஆக்சிடென்ட்லாம் என்ன செஞ்சிருக்கு, ஆயிருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும். அப்போ வேலையை நல்ல முறையில செய்யணும், நிறைய சம்பாதிக்கணும், இப்போ நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும். சின்ன வயசுலயே அப்படி ஒரு சிந்தனை, அப்படி ஒரு உழைப்பு இருந்தா அது எந்த விதத்திலையும் தவறு கிடையாது. அதே நேரத்துல பாதுகாப்பாகவும் செய்யணும். அனுபவ ரீதியா இருக்கிற அந்த பக்குவமும் பாதுகாப்பும் நம்மளோட வயசுல என்ன செய்யாது, இந்த சின்ன வயசுல இருக்காது. அப்ப அந்த பாதுகாப்பையும் பக்குவத்தையும் என்ன செஞ்சுக்கிறணும், நமக்கு நாமே வளர்த்துக்கிறணும். கவனமா வேலை செய்யுங்க, நல்லா உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை செய்யுங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிடுங்க. போதை வஸ்துக்களை என்ன செஞ்சிடுங்க, கண்டிப்பாக அதை விட்டும் தூரமாயிருங்க. ஆரோக்கியமான வாழ்வும் வளமான வாழ்வையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்க போதுமானவனா இருக்கிறான்.